வணக்கம் பிரதர். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்னோட டேட்டாஸ் வந்து லாஸ் ஆயிடுச்சு, அதை எப்படி எடுக்கணும்னு தான் நிறைய நண்பர்கள் கேட்டுறீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. பட் ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெக்கவர் பண்ணுற ஒரு நண்பர் வந்து கிடைச்சிருக்காப்புல. ஸோ நம்ம அவர்கிட்ட வந்து நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளை வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக ஃபாலோ, என்னோட வீடியோ புதுசாக பார்க்குற மாதிரி தான் என்ன வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சாம மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா PENDRIVE, MEMORYCARD, LAPTOP-ஓட HARD DISK, DESKTOP-ஓட hard disk, SATA S S D, M dot two S S D, Nvme S S D. So இது வந்து டிடெக்ட் ஆகி டிடெக்ட் ஆகி நம்மளோட டேட்டாஸ் எடுக்க முடியாட்டியோ இல்லை வந்து ஃபுல்லாக டெட் ஆயிடுச்சு, அதில் இருக்கிற டேட்டாஸ் வந்து எடுக்க முடியாமல் போனாலும் நீங்கள் இவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்க வந்து உங்களோட டேட்டாஸ் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்துற வாய்ப்பு இருக்குங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் டோர் ஸ்டெப் சர்வீஸும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் இருந்தால் நீங்கள் இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஸோ சரௌண்டிங்கில் கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு எங்கே வேணாலும் சர்வீஸ் பண்ணி தருவாங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா W W W dot info gates dot in இது அவங்களோட வெப்சைட்டு. இது பார்த்தீங்கன்னா டோர் டோர் ஸ்டெப் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. இது அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நண்பா. ஸோ இதோட மற்ற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ஸோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா Gandhipuram cross cut road fifth street Coimbatore இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா யூஸ்டு LAPTOP DESKTOP நம்மகிட்ட LAPTOP பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் LAPTOP ஸ்டாக் இருக்குது. நண்பர்கள் யூஸ்டு LAPTOP வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம ஷாப்புக்கு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.